சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்.
சுதந்திரம் என்பது சும்மாவா வந்தது?
தாயே, நீங்கள் சொல்வதை பார்த்தால் ஏதோ மக்கள் போராட்டம் போல தோன்றுகிறது. ஆனால் ஆங்கிலேயர்கள் இதை சிப்பாய் கலகம் என்று, ஆங்கிலப் படையில் இருந்த சிப்பாய்கள்தான் ஏதோ கலகம் செய்தார்கள் என்ற எண்ணத்தை ஏற்படுத்தும் வகையில் குறிப்பிட்டிருக்கிறார்களே.
ஆம் மகனே, அப்படித்தான் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அந்த கிளர்ச்சிக்கான காரணங்கள் மிக அதிகம். அதுவும் ஹிந்து சமூகத்தின் ஒவ்வொரு தட்டு மக்களிடமும் இருந்த உள்ள கொதிப்பு. ஆனால் துப்பாக்கி கையில் வைத்திருந்த ஒரு சிப்பாய் தைரியத்துடன் முதல் கல்லை எறிந்தான். அதன் பிறகு எல்லோரும் களத்தில் இறங்கினார்கள். ஆனால் முதல் கல்லை எறிந்து சிப்பாய் மீது பழியை போட்டு மற்ற மக்களின் உள்ளத்து உணர்ச்சிகளை கொச்சைப்படுத்தினார்கள் ஆங்கிலேயர்கள். முன்பே சொல்லியிருந்தேனே, விவசாயிகள், பழங்குடியினர், நிலச்சுவான்தார்கள், ஜமீன்தார்கள், குத்தகைதாரர்கள், வரி செலுத்திய பொதுமக்கள், பயணங்களை மேற்கொண்டவர்கள், எப்படி பல தரப்பிலும் ஆங்கிலேயர்களுக்கு எதிரான அதிதீவிர போக்கு நிலவி வந்தது. ஆங்கிலேயர்கள் தங்கள் மதத்தை பரப்புவதற்காக சமூக சீர்திருத்தம் என்ற பெயரில் மேற்கொண்ட நடவடிக்கைகள் இந்த மண்ணில் சனாதன தர்மத்தை கடைபிடித்து வந்த மக்களிடையே மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இந்தியர்கள் வைத்திருக்கும் பழக்கங்கள் எல்லாம் மூடப்பழக்கங்கள் என்று சொல்லி தங்கள் நாட்டின் கலாச்சாரத்தை ஆங்கிலேயர்கள் இங்கே திணித்தார்கள். இந்திய சமூகம் பல்வேறு சமுதாய கலாச்சார பழக்கங்களை உள்ளடக்கியது. ஒவ்வொரு சமூகத்திற்கும் ஒரு பழக்கம் பரம்பரையாக இருந்து வந்தது. அவை அனைத்தையும் மூடப்பழக்கம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்து அவற்றை நீக்க சட்டங்களை கொண்டு வந்தார்கள் ஆங்கிலேயர்கள். முக்கியமாக ஆங்கிலேயர்கள் கொண்டு வந்த புதிய கல்வி திட்டம் மக்களிடையே பெரும் பகை உணர்வையே வளர்த்தது. இந்திய பாரம்பரிய கல்வி மிகவும் கீழ்த்தரமானது, அது சாதிய வேறுபாடுகளை வளர்ப்பது என்று சாதாரண மக்கள் மனதில் பதிய வைத்தார்கள். பிரிட்டிஷாரின் ஆங்கில கல்வியை உயர்வானது என்று பிரச்சாரம் செய்தார்கள். ஆங்கில கல்வி திணிப்பு இந்த மண்ணின் பாரம்பரிய அறிவார்ந்த சமூகத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திவிட்டது.
ஆங்கிலேய வணிகர்கள் வர்த்தகம் செய்ய இங்கே வந்தபோது அவர்களுக்கு முன் பாதிரியார்களும் கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்காக உடன் வந்தார்கள். முன்னே பாதிரியார்கள், பின்னே படை வீரர்கள், நடுவே வர்த்தகர்கள் என்ற இந்த கட்டுக்கோப்புடன் வந்தவர்களின் முதல் பணி கிறிஸ்தவ மதம் பரப்புதலாகத்தான் இருந்தது. அதனால் தான் தங்கள் ஆட்சியில் வரம்பற்ற சலுகைகளை அந்த பாதிரிகளுக்கு கொடுத்தார்கள் ஆங்கிலேயர்கள். 1813இல் பட்டயச் சட்டம், அதாவது the Charter Act of 1813 என்ற பெயரில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி கொண்டு வந்த அந்த சட்டம் கிறிஸ்தவ மத பிரச்சாரகர்கள் இந்தியாவில் தங்குதடையின்றி தங்கள் மத பிரச்சார பணிகளை செய்ய வழிவகுத்தது. அந்த சட்டத்தின் சலுகையால் இந்தியாவில் ஒவ்வொரு கிராமங்களிலும் மூலை முடுக்குகளிலும் பட்டி தொட்டிகளெங்கும் கிறிஸ்தவ மத பிரச்சாரங்கள் நடைபெற்றன. பல நேரங்களில் அந்த பிரச்சார கூட்டங்களில் மாவட்ட ஆட்சி அதிகாரிகளே கலந்து கொண்டார்கள். ஆட்சியர்களின் ஆதரவில் கிறிஸ்தவ பிரச்சாரங்கள் நடந்தன. இது சமுதாயத்தை பிளவுபடுத்தி சமூகங்களிடையே பெரும் பகைமையை ஏற்படுத்தியது. இவையெல்லாவற்றையும் தூக்கி சாப்பிடுவது போல 1856இல் மத ஏலா நிலை சட்டம், அதாவது த ரிலிஜியஸ் டிசபிலிட்டிஸ் ஆக்ட் என்பதை கொண்டு வந்தார்கள். அதுவும் டல்ஹௌசியின் காலத்தில்தான். இந்த சட்டம்தான் அதற்கு அடுத்த வருடமே ஒரு பெரும் மக்கள் போராட்டத்துக்கு காரணமாயிற்று.
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
ஆசி கூறி வாழ்த்திடவே அஞ்சிடுவார் பெரியோர், மாசு பேசி மயக்கிடவே முனைந்து நிற்கும் சுற்றம். இருந்த போதும் லட்சியத்தில் வீறு நடை போட்டு இன்னுயிரை தந்தவர்கள் எத்தனையோ எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.